கல்வித்துறையில மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி புதிய கல்விக் கொள்கையை வெளிக்கொண்டு வர வேண்டும். அது வருங்கால மாணவ சந்ததியினுடைய நலன் கருதி, வளர்ச்சி கருதி என்று உறுதியாக நம்புகிறது. இரண்டு மொழிக் கொள்கை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பழைய பாடத்தை மீண்டும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அரசு கற்றுக் கொடுக்க வேண்டாம். புதிய பாடத்தை கற்றுக் கொடுங்கள். அவருடைய அறிவு வளர்ச்சி மேலும் வளரட்டும். இந்தியாவில் இருக்கின்ற நம்முடைய மாணவர்கள் இந்திய மாணவர்களிடையே இல்லை, உலக மாணவர்களிடையே சவால் விடும் வகையிலே வரும் நாட்களிலே செயல்பட வேண்டும். அதற்கு அவருடைய அறிவுத்திறன் உயர வேண்டும், சிறக்க வேண்டும், வளர வேண்டும். அதற்குண்டான புதிய கல்விக் கொள்கையை அவர்கள் முறையே கற்க வேண்டும். இந்தியாவிலே எந்த அரசும், மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, தற்போது எந்த மொழியையும் திணிக்கவில்லை. விருப்பப்பட்ட மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டு மொழிக்கு மேல் ஒரு மொழி கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்று கேட்கிறது. அதை பெற்றோர்களும் மாணவர்களும் புரிந்து கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அரசும் கூட்டணியும் அதை புரிந்து அறிந்து தெரிந்து புரியாமல் இருப்பதுதான் புதிராக இருக்கிறது.